I P L இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட முக்கியமான அப்டேட் வந்துருச்சு. இதுதான் இந்த I P L ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட ஆரம்பமே. ஆக்ஷன் பத்தின முக்கியமான டீடைல்ஸ் இப்ப வெளியே வந்திருக்குது. இது அஃபிஷியலா அவங்க அறிவிக்கிறதுக்கு முன்னாடி கடகடன்னு உங்கள்ட்ட சொல்லிடுறேன். Boys and girls, hi from Bala. நீங்க டெஸ்ட் மேட்ச் நடத்துங்க, நடத்தாம போங்க, ஓடிஐ டி டுவெண்ட்டியை வைங்க, வைக்காம போங்க, ஆனா I P L மட்டும் எங்களுக்கு நடந்தே ஆகணும் ஆ அப்படின்னு I P L ரசிகர்கள் எல்லாருமே வந்துட்டு இந்த I P L auction இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்காக வந்துட்டு மிக ஆர்வமா காத்துக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? ஸோ அந்த ஆக்ஷனுடைய அப்டேட்ஸ் தான் இப்போ வந்துட்டு வெளியே வந்திருக்குது. முதல் விஷயம் என்ன அப்படின்னா, I P L இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுடைய RETENTION policy என்ன அப்படிங்கிறத வந்துட்டு இன்னும் ஓரிரு நாட்கள்ல வந்து வெளியே விட, அவ்வளவுதான். அது வந்து எந்த ஒரு பெரிய மாற்று கருத்தும் கிடையாது அப்படின்னு சொல்லி வந்துட்டு இப்போ வெளியே தெரிய வந்திருக்குது. ஸோ அந்த விஷயங்கள் வெளியே வந்துருச்சுனாலே அந்த ரூல்ஸ் வச்சு நம்ம ஓஹோ இவ்வளவுதானா, இதுதான் மேட்ரா அப்படிங்கிறத வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, நவம்பர் மூன்றாவது வாரத்துல இருந்து நாலாவது வாரம், இது ரெண்டுல எப்பயாவது ஒரு தடவைக்குள்ள இந்த ஆக்ஷன் முடிஞ்சிரும்னு சொல்லப்படுது. Because எப்பவுமே வந்துட்டு டிசம்பர் பதினாலு பதினஞ்சுக்கு மேல அந்த இருபத்தஞ்சுக்குள்ள இந்த டைம்ல தான் எப்பவுமே வந்துட்டு ஆக்ஷன் அப்படிங்கிறது நடக்கப்படும். பட் ஆனா இந்த தடவை ஆக்ஷன் அப்படின்றது வந்துட்டு இந்த டைம்லயே வச்சிடலாம், நவம்பர்லயே முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இது ஒரு பக்கம் இருக்க, மூணாவது அப்டேட் என்ன அப்படின்னா, இது வந்துட்டு இந்தியாவில் நடக்க போறது கிடையாது, ஃபாரின்ல வைக்க போறோம், ஓவர்சீஸ் ஆக்ஷன் தான் இந்த தடவையும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிக்காங்க. ரொம்ப தொன்று தொட்டு வந்த விஷயம் என்ன அப்படின்னா, பெங்களூர்ல வந்து எப்பவுமே ஆக்ஷன் நடந்துட்டே இருக்கும் ஒரு ஒரு வருஷமும். பட் அதுக்கப்புறமா திரும்ப வந்து சில கா காரணங்கள்னால இந்த ஆக்ஷனை வந்து வேற எங்கேயா வைக்கலாமான்னு எப்பயாவது வேற வழி இல்லாம வேற எங்கேயாவது கொண்டு போவாங்க. பட் இப்போ வந்து இதை திரும்பவும் வந்து ஒரு ஒரு ரூலாவே எடுத்துட்டு வராங்க இவங்க. ஜாலியா போயிட்டு வருவோம், வா ஏதாவது வெளியூருக்கு போயிட்டு ஆக்ஷன் எடுத்துட்டு வருவோம் அப்படின்னு. இப்போ இந்த இசையமைக்கிறதெல்லாம் வந்துட்டு முன்னாடிலாம் இசையமைப்பாளர்கள் வந்துட்டு இங்க போட முடியாது, ஊட்டிக்கு போய் போடலாமா அப்படிம்பாங்கல்ல. நீ ஊட்டியில போய் போடுறதுக்கு மியூசிக் போடணும்னு சொல்ற, அதானே வா போலாம் அப்படின்னு கூப்பிட்டு போவாங்க ப்ரொடியூசரும். ஸோ அந்த மாதிரிதான் வந்துட்டு இந்த தடவை இப்ப இந்த ஆக்ஷனுங்கிறது வெளிநாட்டிலேயே நடக்கலான்றது ஒரு விஷயமா வந்துருச்சு. அதுல வந்துட்டு sharjah நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது அப்படின்னும் சொல்லப்படுகிறது. நாலாவது விஷயம் என்ன அப்படின்னா, RETENTION அப்படிங்கிறத வந்துட்டு எந்தெந்த டீம் யார் யார் ரீடைன் பண்றீங்க அப்படின்ற உங்களோட ரீடைன்டு பிளேயர்ஸ் லிஸ்ட்டை வந்துட்டு பதினஞ்சாம் தேதி நவம்பருக்குள்ள அறிவிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லப்படுது. ஸோ இது பதினஞ்சாம் தேதி நவம்பர்ல அறிவிச்சிட்டீங்க அப்படின்னா அப்ப இருபது இருபத்தஞ்சு போல வந்துட்டு ஆக்ஷன் நடக்கும் அப்படிங்கிறதா நம்மளால இதுல இருந்து புரிஞ்சுக்க முடியுது. ஸோ நவம்பர் இருபதுல இருந்து முப்பதுக்குள்ள நடக்கல அப்படின்னா ஒருவேளை டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதுக்கு மேல இல்லை அப்படின்னும் இதுல இருந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து நமக்கு வந்திருக்கக்கூடிய இந்த நான்கு தகவல்கள். ஸோ இதை தாண்டி ஆக்ஷன் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நிறைய விஷயங்கள் எதிர்பார்க்கப்படுது. எந்த வீரர் எந்த டீம்ல இருப்பாரு, ஏன்னா அது வந்துட்டு கண்டிப்பா இப்ப இந்த ரெண்டு நாள்ல இவங்க அறிவிக்க போற இந்த டேட்ஸை வச்சுதான் இருக்குது இல்லையா? ஸோ இந்த ஆக்ஷனை பொறுத்த வரைக்கும் நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்குது. எந்த டீம்ல எந்த வீரர் எங்க இருந்து வெளியே வருவார், எங்க உள்ள போவார், யார் எப்படி மாறுவாங்க, இதெல்லாம் வந்து நிறைய பேர் யோசிச்சுட்டு இருக்காங்க. பட் எல்லாமே எப்ப தெரிய வரும் அப்படின்னா இன்னும் ரெண்டு நாள்ல எப்போ வந்து இவங்க இதுதான் RETENTION policy, ஒரு டீம் இத்தனை வீரர்களை ரீட்டைன் பண்ண முடியும், இத்தனை பிளேயரை வந்துட்டு ரைட் டு மேட்ச் பண்ண முடியும் அப்படின்னு எல்லா ரூல்ஸையும் சொல்லிட்டாங்கன்னா அதுல இருந்து பிளான போட ஆரம்பிச்சிடலாம். இந்த டீம்ல இவரு இவரு இவர் இவர் நாலு பேர் தானே, அப்ப இவர் இருக்க மாட்டார் இந்த டீம்ல, ரெண்டு பேர் தானே, அப்ப இந்த டீம்ல இவர் இருக்கவே மாட்டார் அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து ஒரு ஐடியா கிடைச்சிடும் இதுல என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத. ஸோ அது எல்லாத்தையும் நம்ம வந்துட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்க எந்த டீம்ல இருந்து இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு டிரான்ஸ்பர் நடக்கும்னு எதிர்பார்க்குறீங்க? அதாவது இந்த அணியில் இருக்கும் ஒரு வீரர் இந்த அணியிலிருந்து இந்த அணிக்கு போவாரு அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான இந்த ப்ரீ ஆக்ஷன் டிரான்ஸ்ஃபரா எது நடக்கும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கறத வந்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்னொரு சூப்பரான வீடியோ நான் உங்களுக்கு பார்க்குறேன். அது வரைக்கும் உங்கள் பாலா. Okay bye.